நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர் ரகங்கள். நம்ம tet பேப்பர் டூவில் இப்போ லாஸ்ட் டைம் நடந்தது இல்லையா, அது வந்து நிறைய ஃபோர்டீன் செட்ஸாக எக்ஸாம் நடந்தது. மேக்ஸிமம் எல்லா எல்லா எக்ஸாம்லையுமே இந்த topic லேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஒன் ஆர் டூ எக்ஸாம்ஸில் வந்துட்டு ரெண்டு கொஷின் கூட இந்த topic ல கேட்டிருக்காங்க. ஸோ sgt க்கு போகிறவங்க இந்த topic ஐ நல்லா பார்த்துட்டு போங்க. கோதுமை ஹிம்கிரி, இலை மற்றும் பட்டை துருநோய் ஹில்பண்ட், இந்த நோய்களுக்கு எதிராக எதிராக எதிர்ப்பு திறன் பெற்றது தான் இந்த ஹிம்கிரி. அடுத்து காலிஃப்ளவர் பூசா சுப்ரா, பூசா பனிப்பந்து கே ஒன், கருப்பு அழுகல் நோய். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, கால் காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பனிப்பந்து மாதிரி தானே இருக்கும், சுப்ரா பனிப்பந்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தட்டைப்பயிறு பூசா கோமல், பாக்டீரியா கரு கருகல் நோய். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா தட்டைப்பயிறு கோணல் மாணலாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடுகு பூசா கௌரவ். இதுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னன்னா நோய்க்கு எதிராக எதிர்ப்பு தன்மை கொண்டது. இப்போ என்ன பார்க்குறோன்னா அந்த எந்த பூச்சிக்கு எதிராக எதிர்ப்பு தன்மை கொண்டதுன்னு பார்க்குறோம். இப்போ கடுகு பூசா கௌரவ்ங்கிற ரகம் வந்துட்டு உறிஞ்சி உண்ணும் பூச்சியான அஸ்வினிக்கு எதிராக எதிர்ப்பு தன்மை கொண்டது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்போ கடுகு தாளிக்கலனா எந்த டிஷ்ஷுமே வந்துட்டு ஒரு வாசனையாக கௌரவமாக இருக்காது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காக்கா கடுகு கௌரவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவரைக்காய் பூசா செம் டூ, பூசா செம் த்ரீ, இலை தத்து பூச்சி அஸ்வினி கனி துளைப்பான், இதுக்கெல்லாம் எதிராக எதிர்ப்பு தன்மை கொண்டதாக இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, அவரைக்காய் வந்துட்டு செம் டூலையும் த்ரீலையும் தான் காக்கியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெண்டை பூசா சவானி, பூசா ஏ ஃபோர், தண்டு மற்றும் கனி துளைப்பான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, வெண்டைக்காயை நம்ம சின்ன வயசுலலாம் ஒரு ஒரு ஷீட்டில் வந்துட்டு அச்சு எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அப்போ சவானி வெண்டைக்காயை ஏ ஃபோர் ஷீட்டில் அச்சு எடுத்துகிட்டு போகிறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.